தஸ்தகீர் அண்ணன் அவர்களுக்கும் மன்சூர் அண்ணன் அவர்களுக்கும் நம்முடைய ஜின்னாத்தா அவர்கள் சால்வை அணிவித்து கண்ணியப்படுத்துவார். நாரே தக்பீர், நாரே தக்பீர். தற்போது நம்மிடத்துல தஸ்தகீர் அண்ணன் வந்து சில வார்த்தைகள் பகிர்வார்கள்.
கண்ணியத்துக்குரிய பாசத்துக்குரிய செல்வ செல்வ சீமான்களே, என் அன்புக்குரிய என் பாசத்துக்குரிய தாரிக் அஜர்த் அவர்களே, என்னுடன் அதிகம் பாசத்தோடு அன்போடு பழகக்கூடிய என்னுடைய மச்சான் மன்சூர் அவர்களே, அண்ணா அவங்க சின்ன அண்ணனை வந்து இப்போ தான் அறிமுகம் எனக்கு தெரியாது. அல்லாஹ் கிருபையை கொண்டு உங்களுடைய உதவியை கொண்டு நான் இங்கே வந்திருக்கேன். மாஷா அல்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய கருத்து என்ன அப்படின்னோம்னா, குயில் பார்த்தீங்கன்னா காலையில மூணு மணிக்கு எந்திரிச்சு நாலு மணி வரைக்கும் கூவுது. அந்த குயிலுடைய குரலை கேட்டு எல்லா பறவைகளுமே அலர்ட் ஆயிடும். சொல்லுவாங்க, குரல் வந்து குயில் மாதிரி இருக்கணும், குயில் மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த குயிலுடைய ஓசையை கேட்டோடனே மற்ற பறவைகள்லாம் சுதாரிக்க ஆரம்பிச்சோம். நம்மளும் இதே மாதிரி கூவி பார்ப்போம்னா கூவாது. அப்ப நம்மளுடைய குயிலுடைய கூவுற நேரம் பார்த்தீங்கன்னா அந்த மூணு டு நாலு, அதை வந்து வலிமார்கள் ரசிச்சாங்க. அந்த நேரத்தை பார்த்து ரசிச்சிருக்காங்க. ரசிச்சு அந்த குரலை கேட்டோடனே ஆச்சரியப்பட்டிருக்காங்க. அதனாலதான் தகஜத் தொழுங்க, அந்த குரலை கேட்கலாம் அப்படின்னு அந்த காலத்துல வந்து இருந்திருக்காங்க. மூணு டு நாலு வரைக்கும் குயில் கூவுது, நாலு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் சேவல் கூவுது, அஞ்சு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் காகம் கூவுது. இதுகளுக்கெல்லாம் ஒரு அர்த்தம் இருக்கு. அதே மாதிரி வந்து நம்மளுடைய பேச்சை கேட்கும் போது சிறகு எடுத்து பறவைகள் படபட படன்னு அடிக்கிற மாதிரி நம்மளுடைய பேச்சுகள் வந்து அப்படி இருக்கணும். அப்பதான் அது வந்து ஒரு இனிமை ஈர்க்க முடியும். யாரையுமே நம்ம வந்து ஈர்க்க முடியும். உங்க அளவுக்கு நான் இல்லை, நான் ஒரு சாதாரண மனிதன், எனக்கு வந்து அந்த அளவுக்கு பேச தெரியாது. உங்களுடைய பேச்சுகளை கேட்கும்போது அவ்வளோ இனிமையா இருக்கு, நல்லா இருக்கு, அருமை. ஆனா இன்னும் நீங்க வந்து அதை வந்து கண்ணியத்தோட பேசுங்க. பேசும்போது யாரையும் புண்படுற மாதிரியோ யாரும் வருத்தப்படுற மாதிரியோ பேசிடாதீங்க. ஏன்னா சபையை அறிஞ்சு பேசுங்கன்னு ஒரு பழமொழி இருக்கு. நம்ம பேசும்போது சபையில வந்து சுத்தி பார்த்துக்கிறோம். அந்த இமையில வந்து நம்ம வந்து ஒரு ரொட்டேட்டு அப்படியே ஒரு ஒரு லைன் சுத்திடணும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நம்மளுடைய பேச்சுகளை வந்து முத்து போல இருக்குன்னு சொல்லுவாங்க.
அதனால அதெல்லாம் வந்து நம்ம வந்து நிர்ணயிக்கணும், கவனிக்கணும். ஆஹ் இந்த அளவுக்கு நீங்க அழகா பேசுறீங்க, அழகா இருக்கு, ரொம்ப கண்ணியமா இருக்கு. இன்னும் அதை நம்மளை மாத்திக்கிறதுக்கு இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்யுங்க. ஆஹ் சில நேரங்கள்ல வந்து நபி சொன்னாங்க நபி சொன்னாங்கன்னு சொல்றீங்க, அதை நீங்க கொஞ்சம் மாத்திக்கங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு சொல்றீங்க, அதை நம்ம உயிர்த்தணும். நம்ம பேசுறவங்க அதுக்கு ஒரு உயிர் கொடுக்கணும். ஒரு பேச்சுக்கு வந்து ஒரு உயிர் இல்லைன்னா அந்த பேச்சு வந்து ஒரு விலைமதி இல்லாம போயிடும். அப்படிங்கும்போது அந்த பேச்சுக்களுக்கு வந்து நம்ம வந்து உயிர் கொடுக்கணும். ஆஹ் ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஏழ்மையை வந்து வலிமார்கள் காட்டினாங்க. ஏழ்மையை வந்து எப்படி காட்டினாங்கன்னா, ஒரு சின்ன ஒரு கதை, அதெல்லாம் நீங்க சொல்லணும். புரியாத மனிதர்கள் மத்தியில வந்து அன்போட சொல்லுங்க, பாசத்தை காட்டுங்க, அப்பதான் அவங்களுக்கு புரியும். அதாவது எப்படின்னா, ஒரு சின்ன உதாரணம் என்னன்னா, ஒரு பெரிய அரசர், அந்த அரசர் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னா, நிம்மதியை தேடி எல்லா இடத்துலையும் போய் கேட்டிருக்காரு. என்னய்யா நிம்மதி நிம்மதி இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்ன அது மந்திரி சொல்றாரு, ஐயா இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு உழவன் வந்து உழுதுகிட்டு இருக்கான், நீங்க அங்க போய் கேட்டீங்கன்னா அந்த நிம்மதியை பத்தி அவர் சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்ன உடனே அந்த அரசரை கூப்பிட்டுட்டு மந்திரியை கூப்பிட்டுக்கிட்டு வாங்கப்பா, அந்த அரசரையும் மந்திரி போறாங்க. அவர் சொன்ன இடத்துல அந்த உழவன் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான், உழைக்கிறான், உழைப்பாளி. அப்ப யாருமே அந்த இடத்துல இல்லை. இல்லாத இடத்துல வந்து ஆஹ் இவங்க மட்டும், இந்த மனுஷன் மட்டும் ஏறு உழுதுகிட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் அரசர் நான் யாருன்னு தெரியுமான்னு கேட்கிறாரு. கேட்கும்போது அவர் சொல்றாரு, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாதுங்க, புதுசா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழை விவசாயி வந்து அந்த அரசர்கிட்ட சொல்றாரு. அவருக்கு திகைச்சு போறாரு, என்னய்யா நான் ஒரு அரசன், என்ன வந்து தெரியலைங்கிறாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து அசால்ட்டா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, உழைச்சிக்கிட்டு இருக்காரு, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் தயங்குறாரு, இவரும் தயச்சு நிக்கிறாங்க ரெண்டு பேருமே. ஆஹ் என்னங்கய்யா நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த உழவர் கேட்கிறாரு. உழவர் கேட்டோடனே அரசர் சொல்றாரு, இல்லையா எனக்கு மனசு நிம்மதி இல்லை, ரொம்ப மன உளைச்சலா இருக்கேன், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொன்ன உடனே அவர் வந்து அப்படிங்களா வாங்க, நீ எப்படி நிம்மதியா இருக்கியான்னு கேட்கிறாரு. எனக்கு என்னங்க, நான் ராஜா மாதிரி இருக்கேன்னு இவர் சொல்றாரு. என்னடா அரசன், நானு ராஜா மாதிரி, நான் தான் ராஜா, ஒரு உழவை சாதாரண கிழிஞ்ச வச்சு கிழிஞ்ச சட்டை கோபம் கோபம் ஒருத்தி இருக்கிறாங்க, இந்த வார்த்தையை சொல்றாரு, நான் தான் ராஜா மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு சொல்றாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, சரி வாங்க என்னுடைய நிலைமை வந்து நீங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்னோடனே அவர் வீட்டுக்கு கூட போறாரு. போனோடனே அவர் சொல்றாரு, நான் என்ன பெத்தெடுத்த தாய் தந்தையர் என்னை புண்ணியத்துக்காண்டி என்னை பாடுபட்டாங்க, அவங்களுக்கு நான் சம்பாதிக்கிறதுல ஒரு ரூபாய் நான் அவங்களுக்கு கொடுக்குறேன், என்னுடைய கூட பிறந்த சகோதரி கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, அதனால வந்து என்னுடைய தர்மத்துக்கு அவங்களுக்கு நான் ஒரு ரூபா கொடுக்குறேன், ஆஹ் என்னுடைய மனைவி என்னை கூட இருந்து எனக்கு வந்து பணிவிடை செய்ய எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. என்னுடைய கடமையை நான் அவங்க செஞ்சதுக்கு ஒரு ரூபாய் நான் கொடுக்குறேன். அதுக்கடுத்து என்னுடைய சேமிப்பா நினைச்சு என்னுடைய மகனுக்கு நான் படிக்க வச்சு ஆளாக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னோன்னே எனக்கு இதெல்லாம் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை, நான் ராஜா மாதிரி என்ன இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி வருத்தப்படுறாங்க, சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அப்ப ராஜா அதெல்லாம் கேட்டுட்டு, என்னய்யா எனக்கு நிம்மதி இல்லைன்னு நான் கேட்டேன், இவர் என்னென்னமோ சொல்லி நம்மளை பயன்படுத்திட்டாரு, இப்ப இப்படித்தான் வாழணும் போலுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ராஜா வந்து தானும் வந்து எனக்கு இந்த விவசாயத்தை நீ கற்றுக் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. இப்படித்தான் வலிமார்கள் வளர்ந்தாங்க. வலிமார்களுக்கு வந்து விளக்கம் சொன்னாத்தான் மக்களுக்கு வந்து புரியும். வலிமார்களுக்கு நம்ம வந்து அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களுடைய சரித்திரங்கள் என்னங்கிறத நீங்க க கண்டிப்பா அந்த மேடையில பேச பேசுற மாதிரி அவங்களுக்கு விவரத்தை சொல்லுங்க. நீங்க இன்னைக்கு போற காலகட்டங்கள்லாம் அஜித் சொன்னாங்க, யூடியூப்ல எடுத்துட்டோம்னா தௌஹீத் ஜமாத்து மற்ற ஜமாத்து நிறைய இருக்காங்க, நான் சொல்ல விரும்பல, அவங்கள சொல்லக்கூடாது. ஆஹ் எல்லா ஜமாத்தும் அவங்க கருத்துப்படி பேசுறாங்க, அவங்க கருத்துப்படி சொல்றாங்க. நம்ம சிந்திக்கணும், தஹஜ்ஜுக்கு எந்திரிக்கிறோம், குரல் வளத்தை பார்க்கணும், நம்மளுடைய பேச்சுகள் எப்படி இருக்கு, நம்ம பேசுனா பிறர் ஏத்துக்கிடுவாங்களா ஏத்துக்கிற மாட்டாங்களா அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய அறியக்கூடிய ஆற்றலை வந்து அது எப்படி எடுக்கணும்னா மூணு டு நாலுக்குள்ள வந்து உங்களுடைய குரல் வளத்தை தனிமையா உட்கார்ந்து உங்களுடைய குரலை அழகா பேசுங்க. தம்பி பாசத்துக்குரிய ஒருத்தர் க கிராத்து ஓதுனாங்க. அந்த கிராத்தை கேட்டோன்னே எனக்கு உடனே மேல் சிலுத்துருச்சு. அவங்க என்ன ஓதுறாங்கன்னு எனக்கு தெரியாது, அந்த அளவுக்கு ஓதிக்கிறல. அந்த கிராத்து வந்து எனக்கு வந்து அப்படியே என்னுடைய மைண்டை வந்து சேஞ்ச் பண்ணிருச்சு. அந்த மாதிரி அந்த ஈர்ப்பு சக்தி அந்த கிராத்துகள் ஓதும் போது தொழுது வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா இங்கே பள்ளியிலே நாங்களே பேசுவோம். என்ன சொல்லுவோம் அப்படின்னோம்னா, கிராத் இந்த இந்த பள்ளியில வாசல்ல வந்து கிராத் வந்து அவ்வளோ இனிமையா இருக்கு, அதனால அங்கே போனால் எங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கிராத்து பாருங்க, அந்த குயினுடைய குரல் மாதிரி வரணும், அப்படியே ஈர்ப்பு சக்தி நம்மளை வந்து இழுக்கணும். ஆனா நீங்க இந்த வருஷத்துல வந்து ஆரம்பிச்சிட்டீங்க, இன்னி தொய்வடையாதீங்க, உங்களுக்கு அது வெற்றி என்னுடைய பாதையை சேர்க்கும். ஏழ்மை நின்று கவலைப்படாதீங்க. வழிமார்களை பத்தி பேசணும்னா நேரம் பத்தாது. அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு வந்து வ வறுமையை பத்தி சிந்திக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எல்லா திறமையும் இருக்குப்பா. அஜர்த் அவங்க இன்னைக்கு சொன்னாங்க ஏழ்மையான தோற்றத்துல இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மை ஹக்கு அதுதான். கல்புக்குள்ள வந்து நம்மளுடைய மார்க்கத்தை வந்து சமக்கணும். கல்புக்குள்ள வந்து அல்லாஹ்வுடைய பயத்தையும் நம்மளுடைய வாழ்க்கை முறையில நம்மளை பார்த்து மற்றவங்க வந்து போராமப்படணும். மற்றவங்களை பார்த்து நம்ம போராமப்படுறது முதல் நம்மளை பார்த்து மற்றவங்களை போராம வைக்க செய்யணும். அதுதான் என்னுடைய விருப்பம். உங்களை புகழ்ற அளவுக்கு எனக்கு அந்த அளவுக்கு இல்லை. அருமை, நல்லா பே பேசுறீங்க, எல்லாம் செய்றீங்க, நல்லா பண்ணுங்க. உங்களுடைய குரல் வளத்தை நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா கேரளாவில் ஒரு நிகழ்ச்சி பார்த்தேன். அந்த நிகழ்ச்சியில என்ன அப்படின்னோம்னா, ஒரு பாட்டு கச்சேரி. அந்த பாட்டு கச்சேரியில கேரளாவில் உள்ள ஒரு மலையாளி ஒரு பாட்டு பாடுறாரு. அந்த பாடுறதுக்கு முன்னாடி அந்த குரலை பத்தி அவர் சொல்றாரு. அதை யூடியூப்ல எல்லாத்துக்கும் வந்திருக்கா, தயவுசெய்து அதை பாருங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த பாம்பு ஓசையை பத்தி தான் சொல்றாரு. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு இழுக்கிறாங்க. எனக்கு அதை இப்ப சொல்லக்கூடிய சூழ்நிலை இல்லை. அந்த இழுவையில வந்து அந்த ராகத்தை வந்து அவர் சொல்றாரு. அவ்வளவு அருமையான அந்த குரல், எங்கன நிப்பாட்டணும், எங்கன தூக்கணும், எங்கன விடணும் அப்படிங்கறது வந்து அந்த குரலை பத்தி அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்ப ஏன் அப்படின்னம்னா, சேவல் அஞ்சு மணிக்கு நம்மளை கூப்பிடுதுன்னா ஒவ்வொரு சேவலும் ஒவ்வொரு விதமான கூவுது கூவுறது இருக்கு. ஆனா அந்த அது வந்து ட்ரை பண்ணுது குயில் மாதிரி நம்மளும் கத்தணும் அப்படின்ட்டு. ஆனா சேவலை வந்து நமக்கு வந்து முக்கியமா நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு பறவைகளுக்கும் ஒவ்வொரு வந்து காலகட்டங்கள்லயும் ஒவ்வொரு வழிமுறையில அது காட்டுது. இன்ஷா அல்லாஹ் நீங்க அதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து நம்மளுடைய திறமையை வளங்க. நம்ம திறமையை வந்து வீணாக்கிறாதீங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு திறமை இருக்கு. அது வந்து யாருன்னா மேடை பேச்சாளர்களுக்கு அடுத்து இமாம்கள்கிட்ட தான் இருக்கு. நீங்க வரக்கூடிய காலகட்டங்கள்ல வந்து இமாமா இருக்க போறீங்க. அப்போ உங்களுக்குள்ளேயே ஒரு மோட்டிவேஷன் வரணும். இவர் நல்லா பேசுறாங்க, அந்த அஜரத்து நல்லா பேசுறாங்க, இந்த அஜரத்து நல்லா பேசுறாங்க, நான் அருமையா இருந்துச்சு, அவங்க சொன்ன கருத்து நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மக்கள் விரும்பக்கூடியது வந்து மேடை பேச்சாளர்களுக்கு அடுத்தையும் அரசியல் தலைவர்களுக்கு அடுத்தையும் அந்த காலத்துலயும் அதிகப்படியா வரக்கூடியது நம்மளுடைய மார்க்கத்தில் உள்ள இளைஞர்கள்ட்டையும் வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசைகள் இருக்கு. அது உலமாக்கள்கிட்ட இருக்கிறதுனால நீங்க வருங்கால உலமாக்களா இருக்க போறீங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த முயற்சி எடுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த அளவுக்கு நீங்க பேசுனதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. மாசாலா அடுத்து எடுங்க, நிறைய பேச வேண்டியிருக்கு. இருந்தாலும் என்னுடைய கருத்தை இதோட நிறைவு செஞ்சுக்கிறேன். நான் எதுவும் உங்களுக்கு புண்படுறமா பேசியிருந்தா அல்லாஹ் மனப்படுத்துங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.